அன்பர்களே, இன்று தட்சிணாயன புண்ணிய காலம், ஆடி மாதம் துவங்க போகிறது. நாளைதான் 1ஆம் தேதி. இருந்தாலும் இன்றைக்கே தட்சிணாயன புண்ணிய காலம். அதனாலே திலதைப்பதி ஸ்ரீ முக்தீஸ்வரர் திருக்கோயிலுக்கு செல்கிறோம். தேவார பாடல் பெற்ற சோழ நாட்டு தென்கரை தலங்களில் 58வது தலம் இது. தேவார தலங்கள் 276 தலங்களிலே 175வது தலம் இது. இந்த கோவில் மயிலாடுதுறையிலிருந்து திருவாரூர் செல்லும் சாலையில் அமைந்துள்ள பூந்தோட்டம் என்னும் ஊருக்கு அருகில் உள்ளது இது. இதற்கு தில தர்ப்பணபுரி என்றும் பெயர். அதுவே திலதைப்பதியாகி இன்று மக்கள் வழக்கிலே சதலப்பதி, சிதலைப்பதி என வழங்கப்படுகிறது. இந்த தலத்தை திருஞான சம்பந்தர் மதிமுத்தம் என்று குறிப்பிடுகிறார். ஊர் பெயர் திலதர்ப்பணபுரி, கோவில் பெயர் மதிமுத்தம், கோவில் உள்ள இடத்தின் பெயர் கோயில் பத்து எனப்படும். இந்த கோவில் அரிசிலாற்றின் கரையில் உள்ளது. பித்திருக்களுக்கு செய்ய வேண்டிய ஸ்ரார்த்தம், தர்ப்பணம் முதலியவற்றை செய்வதற்குரிய தலம் இந்த தலம். ராமலக்ஷ்மணர்கள் தம் தந்தையாகிய தயரதனுக்கும் ஜடாயுவிற்கும் தில தர்ப்பணமும் ஸ்ரார்த்தமும் இங்குதான் செய்தார்களா. எனவே இங்கு சிவபெருமான் முக்தீஸ்வரர் என்றும் தலம் திலதர்ப்பணபுரி என்றும் பெயர் பெற்றது. திலம் என்றால் எள் என்பது பொருள். திருஞான சம்பந்தரின் தேவார பதிகம் பெற்ற தலம் இத்தலம். கிழக்கு நோக்கிய திருக்கோவில் இது. இங்கு இரும்பு கம்பிகளாலாகிய கதவை உடைய முகப்பு வாயில். உள்ளே சென்றால் கொடிமரம், நந்தியை தரிசித்து முன் மண்டபத்தை அடையலாம். நேரே மூலவர் கருவறை. கருவறையில் லிங்கமூர்த்தமாக முக்தீஸ்வரர் திருக்காட்சி தருகிறார். இவருக்கு மந்திரவனேஸ்வரர் என்னும் பெயரும் உண்டு. இவரை வணங்கினால் முக்தி பேறு நிச்சயம் உண்டு. கருவறை வலப்பக்கம் அம்பாள் பொற்கொடியாள் என்னும் சொர்ணவல்லி சன்னதி உள்ளது. இந்த கோவிலில் மகாவிஷ்ணு தனது 3 கோலத்தை காட்டியபடி அருளுகிறார். ராமரும் லக்ஷ்மணரும் தர்ப்பணம் செய்த போது மாதா பிதா குரு தெய்வம் ஆகிய நால்வரையும் வணங்கி 4 பிண்டங்கள் வைத்து வழிபட்டனர். இந்த 4 பிண்டங்களும் 4 சிவலிங்கங்களாக மாறின. இவை சிவபெருமான் கருவறையின் பின்புறத்தில் நாம் பார்க்கலாம். தர்ப்பணம் செய்யும் ராமரையும் இங்கு பார்க்கலாம். இவர் வலது காலை மண்டியிட்டு வடக்கு நோக்கி திரும்பியபடி வணங்கியபடி காட்சி தருகிறார். இந்த காட்சியை காண்பது வேறெங்கும் முடியாது, அது அபூர்வம்.
இதுவே இத்தலம் பிதுர் வழிபாட்டிற்குரியது என்பதை பறைசாற்றுகிறது. கருவறையில் லிங்கோத்பவர் இருக்க வேண்டிய இடத்தில் மகாவிஷ்ணு நின்ற கோலத்தில் உள்ளார். பிரகாரத்தில் நவகிரக சன்னதியில் அருகிலே ஸ்ரீதேவி பூதேவியோடு பெருமாள் அமர்ந்த கோலத்தில் காட்சி தருகிறார். சூரியனும் சந்திரனும் முக்தீஸ்வரர் எதிரில் அருகருகே நின்று வணங்கியபடி உள்ளதால் இது நித்திய அமாவாசை ஸ்தலம் எனப்படுகிறது. மேலும் ஆறு முகமும் கஜலட்சுமி, நவகிரகம், பைரவர், நால்வர் பெருமாள் சன்னதிகள் இங்கு உள்ளன. கோஷ்டத்தில் விநாயகர், தட்சிணாமூர்த்தி, திருமால், பிரம்மா, துர்க்கை ஆகியோர் உள்ளனர். கோவிலின் எதிரே ஆதி விநாயகர் சன்னதி உள்ளது. இந்த விநாயகர் தும்பிக்கையின்றி வலது காலை தொங்க விட்டு கொண்டு இடது காலை மடித்து இடது கையை இடக்காலின் மீது வைத்து வலது கையை சற்று சாய்த்து அபயகரமாக விளங்க அதிசயமாக அழகான கோலத்தில் நரமுக விநாயகராக காட்சி தருகிறார். கோவிலின் வெளிப்பக்கத்தில் அழகீசர் எனப்படுகின்ற அழகியநாதர் கோவிலும் உள்ளது. இந்த லிங்கம் ஸ்ரீராமரார் பிரதிஷ்டை செய்யப்பட்டது என்கிறார்கள். அம்பாள் பொற்கொடி நாயகி தனி சன்னதியில் காட்சி தருகிறாள். ஜாதகத்தில் பிதுர்தோஷம் வேறு தோஷங்கள் உள்ளவர்கள் இங்கு வேண்டிக் கொள்ள நிவர்த்தியாகும் என்பது நம்பிக்கை. இங்கு சகல பாவங்களும் நீங்கிட வழிபடுகிறார்கள். இங்கு பிதிர்க்கடன்கள் செய்தும் சுவாமி அம்பாளுக்கு அபிஷேக ஆராதனை செய்தும் வழிபடுகிறார்கள். அமாவாசை, உத்தராயண தட்சிணாயன புண்ணிய காலங்கள், மகா சிவராத்திரி, திருக்கார்த்திகை, அன்னாபிஷேகம் போன்றவை, பிரதோஷம், சதுர்த்தி, தேய்பிறை அஷ்டமி முதலியவைகள் இங்கு விழா நாட்களாகும். சகல தோஷங்களையும் போக்கி வாழ்வில் நலம் பல அருளும் திருத்திலதைப்பதி ஸ்ரீ சொர்ணவல்லி சமேத ஸ்ரீ முக்தீஸ்வரரை வணங்கி நல்லருள் பெறுவோமாக. ஓம் நம சிவாய.